இந்த பன்னெண்டாம் நம்பர் வார்டில் வந்து அவர் நகர்ஷோ இல்லை, அது இல்லாமல் இந்த கோயில் அவர் கட்டி கொடுத்தாரு அவர் AbdulBhaiSheikh. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, Mahatma Gandhi school, local board school, South Indian school, Fatima school, T M school, இதெல்லாம் சாசி நகர்லேயும் இல்லை, காந்தி நகர்லேயும் இல்லை, எல்லாமே இருக்கிறது ரோடுக்கு வெளியே தான் இருக்குது. இன்றைக்கி நான் படித்த தமிழ் ஸ்கூல்லேயே வந்து ஒரு வந்து எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சுருக்காருனாக்கா அது பசங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான் அவர் கொடுத்துருக்காரு. எதுவும் அவர் வந்து தூக்கிட்டு போய் எதுவும் யாரையும் பசங்களை வெளியே போடல. இன்றைக்கி எங்களுக்கு கிடைக்காத படிப்பு வந்து சின்ன பசங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னா அது நல்ல விஷயம் தான். அது அது பெருமை தான் படணும். அதை அதை விட்டுட்டு அங்கே அதை பற்றி குறை சொல்லி இது பண்ணுனாக்கா அஞ்சு இந்த சாமி நகர் உள்ள அஞ்சு பாலம் கட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, எங்கள் கல்லியில் அந்த பின்னாடி ஓட சைடு வந்து தீபாவளி வந்தது. அந்த தீபாவளியும் வந்து ருக்காச்சி அதுக்கு பில்லு எடுத்து சாப்பிட்டானுங்க, புரியுதுங்களா? இப்போ அவருக்கு அந்த கோரிக்கை நாங்கள் வச்சுக்கிறோம். எங்களுக்கு பாலம் அந்த குழந்தைங்க கீழே இது போகுது, அந்த பாலம் கட்டி கொடுங்கன்னா அதுவும் நான் கட்டி கொடுக்குறேன், எனக்கு இந்த ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்கன்னா. நான் எல்லாத்துக்கும் வேலை செஞ்சு நொந்து லூட லூடஸாக உட்காந்துருக்குறேன். இன்றைக்கி அவருக்கு வந்து நான் இறங்கி வேலை செய்கிறேன்னா அவருக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து இறங்கி வேலை செய்கிறோம். அவருக்கு நம்பி ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சிங்கனாக்கா நம்ம சாமி நகருக்கு இதுக்கு மேலேயும் நல்லது நடக்கும்.